Hi, this is my home panipuri preparation. It's very nice and very beautiful. அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குங்க. பாருங்கள், என்ன மசாலா, ஏதோ டாமரின்ட்டு ஏதோ பேரில் புளி, இது வந்து பானி ஜல்ஜீரா. பாருங்கள், குட்டி பானி அருமையாக செஞ்சுருக்குறாங்க. சாப்பிட்டோம், அருமையாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் கடையில் வாங்கி சாப்பிடாம வீட்டில் செஞ்சு அருமையாக சாப்பிடுங்க. பாருங்க, பொண்ணு போட்டு நறுக்கு நறுக்கு நறுக்குது. அருமை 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 அருமை. ச்சே, இதுக்கு வந்து ஈடு இணையே இல்லை.
இங்க நின்னுட்டு இருக்கீங்களா? ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கீங்களா? ஏங்க, ஏசி போட்டு கார்ல உட்கார வேண்டியதானே?
என்ன பாருங்கள், சாப்பிட்டு தட்டு காலி ஆயிடுச்சு.
என்ன புதுசா என்ன பாக்குற மாதிரி பாத்துட்டு இருக்கீங்க?
ஃபுல்லாக இருந்தது, இப்போ காலி ஆயிடுச்சு.
வாங்க, வண்டியில ஏறுங்க போலாம்.
இன்னும் நாலஞ்சு பூரி தான் இருக்குது, அதுக்கே போட்டி நடக்குது. ஓகே, அருமையாக இருக்குது, சூப்பர், நன்றி, சூப்பர் சூப்பர்.